அனைவருக்கும் வணக்கம். இதில் ஒரு எழுத்துப்பிழை இருக்குது பாருங்கள். கெம்பநாயக்கம்பாளையம் இரண்டாம் நிலை பேரூராட்சி, ஈரோடு மாவட்டம், Kemmanayakkanpalayam second town panchayat, Erode district. தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Welcome you. இதில் திரு கே ரவிச்சந்திரன், திரு தி- அஹ், திரு சி சந்திரன், தலைவர், துணைத் தலைவர், செயல் அலுவலர் மற்றும் அனைத்து வார்டு உறுப்பினர்கள், கெம்பநாயக்கம்பாளையம் ஊராட்சி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த மக்கும் குப்பை அப்படின்னு போட்டிருக்காது இல்லையா? அது அப்படி கிடையாது. மக்கும்னா முட்டாள் குப்பைன்னு அர்த்தம், முட்டாள் இல்லாத குப்பைன்னு அர்த்தம். இட்டு வரணும் இந்த இடத்துல. மக்கும்னா மண்ணோட மண்ணாக போய் உரமாக மாறணும் பேர். இந்த மக்குங்கிறது தப்பு. மக்குன்னா முட்டாள்னு குறிக்கும், புரியுதா? அப்போ மட்கும் குப்பைன்னு போடணும். மட்கி போதல்னு பேர். மக்கு குப்பை என்பது தப்பு, மக்காத குப்பை என்பது தப்பு. புரியுதுங்களா? இப்போ இங்கே தான் என்ற ஒரு ஏக்கரை தோட்டம் இருக்குது, நான் பார்க்க வந்திருக்கேன். அதனால் அடுத்த முறை நீங்கள் இந்த மாற்றும் பொழுது இட்டு போடணும். இந்த இடத்துல இக்கு போல் இட்டு போட்டு மட்கும் குப்பை, இங்கே மட்காத குப்பை. இது இந்த மட்கும் குப்பை என்னன்னா, இந்த மக்குனா மக்கு பயிர் முட்டா பயிர்னு அர்த்தம், சரியா? முட்டா பயிர் குப்பைன்னு அர்த்தம். சரியா? மக்கு பயிர்னு சொல்கிறாங்க இல்லையா? சரியா படிக்க மாட்டேங்கிற மக்கு பயிர்னு சொல்ல அதே தான் அது. அதனால் இந்த எழுத்துப்படி தமிழ் வந்து இப்போ வந்து தெளிவாக இருக்கணும். இப்போ உலகமெல்லாம் தமிழ் வந்து அஹ், தமிழ் இசையில் வந்து உலகமெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி எழுத்துப்பழை பண்ண பண்ணக்கூடாது, இதை இட்டு போடணும். அடுத்த முறை செய்கிறப்போ அதில் கூர்ந்து நீங்கள் இட்டு போட்டுக்குங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். இப்போ என்றதை பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவில்லாமல் வாழும் கலை ஆராய்ச்சி மேலே இங்கே தொடங்கியிருக்கேன். இந்த அன்னப்பாதையை வந்து நூற்றி ஐம்பது நாள் எப்படி சுத்தமாக்குறது? அப்படி சுத்தமாக்கிட்டா உலகத்தில் எந்த மருத்துவமும் தேவையில்லை. வெளியே ஏதாவது அறுவை சிகிச்சையோ ஆபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் அது வந்து அறுவை சிகிச்சை பண்ணலாமே தவிர, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ள மக்கி போன, கெட்டு போன, இறுகி போன இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உடம்பு கழிவாக மாறி இறுகி போய் குப்பையாக மாறி சிறுகுடல் பெருங்குடல் மலச்சிக்கல் ஏற்பட்டு சாகிற நிலைக்கு போகிறதாங்க. இப்போ நம்ம நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை குடலை அந்த அ- அழுக்குகள் எடு இருக்கிற மக்கி போன இறுகி போன எடுக்கிற அந்த காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தும் பொழுது உடம்பு நடுநிலை பெற்ற உடலாக மாறுது. அதுக்கான பயிற்சி மையம் உலகத்தில் முதல் முறையாக இங்கே தொடங்கியிருக்கேன். ஆ, நன்றி. இப்போ பார்க்கும்போது எனக்கு கவனிச்சு அது இந்த மாதிரி தமிழ் ஆசிரியர் ஒருத்தர் இருக்கார். தமிழ்நாடு பூரா சுற்றி வந்து எங்கெங்கே எழுத்துப்பிழை இருக்குன்னு அவர் சொல்லிகிட்டே வராரு. ரொம்ப அறிவாளி அவர். அதே மாதிரி அவர் பொண்ணு அவர் தான் நான் ரெண்டு நாளைக்கு முன்னே பார்த்தேன். இப்போ நான் எனக்கு கெம்பனாய்ப்பட்டில் இங்கே வந்து அஹ், அது பார்த்தீங்கன்னா சென்றாயம்பாளையத்தில் நான் வந்து இந்த கோயிலுக்கு பக்கத்தால் மாதசாமிகள் கோயிலுக்கு கிழக்கே வந்து ஒரு ஏக்கரை இடம் வாங்கியிருக்கேன். அந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம் ஆ, வெங்கடேசன் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி கண்டுபிடிச்சார். அதை தான் நான் கொண்டு வரேன். இப்போ நீங்கள் அடுத்த தடவை செய்கிறப்போ நீங்கள் இந்த இக்குக்கு பதில் இட்டு போட்டுக்கணும். நன்றி.